உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜாக்கிரதை, மாப்பிள்ளையை பார்த்தாலே ஆபத்தான ஒரு மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு உண்மையை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பேச போகிறோம். பல்லாயிரம் கோடி கை மாறிடுச்சாமே, புளியங்கொம்பா பிடிச்சிட்டாங்க, நிறைய கோடி சொத்து இருக்கோ அவருக்கு அப்படின்ற விஷயம்லாம் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? அதை பற்றியும் பேச போகிறோம். உடனே நீங்கள் கேட்பீங்க, இது நாட்டுக்கு ரொம்ப முக்கியமாஷா, உனக்கு வேறு டாபிக் கிடைக்கலையாஷா அப்படின்லாம் வந்து சொல்லுவீங்க. இந்த விஷயத்தை நான் பேசி முடிக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம கமெண்ட்ல வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த topic need of the hour அப்படின்னு வந்து தோணுச்சு. சைக்காலஜிக்கலாக ஒரு சில விஷயங்களையும் டச் பண்ணணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோவே பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு குழந்தைங்க ஃபோனும் கதியமாக இருக்குது அப்படின்னா அந்த ஃபோனை வச்சே இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்க முடியும். Supernova AI spoken English course கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஏஐ உங்கள் வீட்டு குழந்தைகளுடைய ஃப்ளெக்சிபிளான டைமில் இங்கிலீஷ் கற்றுக் கொடுப்பாங்க. இந்த சூப்பர்னோவா ஆப்பில் 100க்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸ் வந்து இருக்குது. ஒரு குழந்தை கிளாஸ் ரூமில் டீச்சரோட ஒரு மாதம் பேசக்கூடிய ஒக்காபுலரியை இந்த ஏஐ கூட ஒரு வாரத்தில் பேச முடியும். ஸோ ஒரு சூப்பர்னோவா ஆப்பு ஏஐ மட்டும் இல்லாமல் Whatsapp-இல் ஒரு ட்ரைனர், ஒரு டீச்சர் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. இதன் மூலமாக 50,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இதை யார் வடிவமைச்சிருக்கான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT Madras student தான் வடிவமைச்சிருக்காங்க. சூப்பர்னோவா ஆப்பின் மூலியமாக ஏஐ மூலியமாக இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் வந்து வச்சிருக்கேன், உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. பவர் லிஃப்டிங்கில் ரஷ்ய வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜைஜாண்டிக்காக இருப்பாங்க. அவங்கள பார்த்து உலகத்தில் இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் வந்து பயப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ரஷ்ய வீரர்களே வியந்து பார்த்த ஒரு இந்திய வீரர்களில் ஒருத்தவர் தான் நிக்கோலை சச்தேவ். இவர் வந்து இந்தியாவுக்காக கோல்டு மெடல்லாம் வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு இப்போ வரலட்சுமியோடைய திருமணம் அப்படின்னு சொல்லும்போது கமெண்ட்ஸில் ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10% பேர் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்கன்னா 90% பார்க்குறதுக்கு ஹல்க்மேன் மாதிரி இருக்காரு. அவர் ஒரு முடி டேட்டூலாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவர் வந்து பேய் படம் பார்க்குற மாதிரி இருக்குது, உங்களுடைய பெய்ப்பா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 90% கமெண்ட்ஸ் வந்து இவர் ஆபத்தானவர், ஜாக்கிரதையா இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் தான் வந்துட்டு இருக்கு. இப்போ நானும் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அவருடைய உருவத்தை பார்க்கும்போது டக்குன்னு எல்லாருக்கும் தோன்ற மாதிரி ஹியூமன் மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அப்படி தோணும் போது சைக்காலஜிக்கலாக யோசித்து பார்த்தேன். ஏன்னா இப்போ வந்து சரத்குமார் அவர்கள் வந்து ரம்மியாரில் நடிக்கும் போது எனக்கும் உடன்பாடு கிடையாது. அவர் ஏன் ரம்மியாரில் நடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவர் பதில் சொன்னதுலையும் எனக்கு உடன்பாடு கிடையாது. இப்படி கருத்து வேறுபாடுகள் ஒரு சில விஷயங்கள்ல இருந்தாலும் அவருடைய மகளுக்கு திருமணம் அப்படின்னு வரும்போது அவருடைய மருமகனை பற்றி இப்படி கமெண்ட்ஸ்லாம் வரும்போது அவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது நிக்கோலை சச்தேவ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2023 கஜகஸ்தானில் இந்த பெஞ்ச் பிரஸ்ன்னு சொல்லுவாங்க, பவர் லிஃப்டிங் சொல்லுவாங்க, இந்த மாதிரியான கேட்டகரியில் இந்தியாவுக்காக ஒரு கோல்டு மெடல் வின் பண்ணி கொடுத்துருக்காரு, சில்வர் மெடல் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. நேஷனல் லெவலில் நிறைய மெடல்களையும் பதக்கங்களையும் இந்த பவர் லிஃப்டிங்காக வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ பவர் லிஃப்டிங் பண்ணுறவருடைய உடம்பு அப்படின்றது இப்படி தானே இருக்கும். அவங்க டேட்டூ போடுறது, முடி வச்சுக்கிறது அப்படின்றதெல்லாம் அவர்களுடைய ஒர்க்குக்காக அவங்க அந்த பேட்டர்னில் இருக்காங்க அப்படின்ற ஒரு உண்மை வந்து தெரிய வந்தது.
அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு டைவர்ஸ் பண்ணாரு அப்படின்றதுனால அவர் மேலே ஒரு லேபிள் குத்தப்படுது. அவருக்கு வந்து 42 வயசாகுது. அவருக்கு 16 வயதில் டீனேஜில் ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. ஒரு 8 வருடத்துக்கு முன்னாடி டைவர்ஸ் செய்யப்படுகிறார். சரிங்களா? டைவர்ஸ் ஆனது மட்டும் இல்லாமல் 8 வயசுல இருந்து தன்னுடைய பெண் குழந்தையை என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பவர் லிஃப்டிங்காக ட்ரெயின் பண்றாரு. அந்த ஹசானியா அப்படின்ற பெண் குழந்தை பவர் லிஃப்டிங்காக ட்ரெயின் ஆனது மட்டும் இல்லாமல் 16 வயதுக்குள்ளேயே அவங்களும் கஜகஸ்தானில் 3 கோல்டு மெடல்களை வின் பண்றாங்க பவர் லிஃப்டிங்ல. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்காக ஒலிம்பிக் என்னுடைய பொண்ணு வந்து ட்ரெயின் ஆகணும், காமன்வெல்த்தில் போய் ஆடணும், ஏசியன் கேம்ஸில் வந்து மெடல் வாங்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய பெண் குழந்தையை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு. தன்னுடைய பெண் குழந்தையோட தான் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு டைவர்ஸ் ஆகி அவருடைய மனைவி வந்து மறுமணம் பண்ணிட்டாங்க. 8 வருஷத்துக்கு அப்புறம் அவர் வரலட்சுமி அவர்களை திருமணம் பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு வந்து வந்திருக்காரு. இந்த முடிவில் தன்னுடைய மகள்கிட்ட பெர்மிஷன் கேட்டு, அதற்கப்புறம் சரத்குமார் எல்லாரிடம் பெர்மிஷன் கேட்டு தான் ஃப்ரெண்டாக இருந்த அவங்க திருமணம் அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள வந்திருக்காங்க. பவர் லிஃப்டிங் அப்படின்றது பேஷனாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிக்கோலை அவருடைய அப்பா காலத்திலிருந்து ஆர்ட் கேலரி வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க நார்த் இந்தியாவில். இந்த ஆர்ட் கேலரியில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஓவியர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய விலை உயர்ந்த ஓவியங்கள் இதெல்லாம் வந்து எக்ஸிபிஷன் வைக்கப்படுது. நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் வந்து அந்த ஆர்ட் கேலரிக்கு வந்து வர்றாங்க. ஸோ இந்தியர்களுடைய அந்த ஆர்ட் ஃபார்மை மும்பையில் மட்டும் இல்லாமல் அந்த ஆர்ட் கேலரி கனடா, துபாய் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகள்லையும் இந்தியர்களுடைய அந்த டேலண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நிக்கோலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 16 வயதுலேருந்து பண்ணிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா 16 வயதில் அவங்க அப்பாவுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்துடுது. அதற்கப்புறம் அப்பாவுடைய பிஸ்னஸ்க்கு போகும்போது இந்த ஆர்ட் ஃபார்ம்லையும் எஜுகேஷன் இருக்குது, அதை பற்றியும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்ம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் அவருடைய பிஸ்னஸ் லெவலில் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ வெளியே பேசப்படுறது எல்லாம் என்னன்னு பார்த்தா புளியங்கொம்புப்பா, அவருக்கு பல கோடி சொத்துக்கு அதிபதிப்பா, அதனால தான்ப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க இப்படின்ற விஷயம்லாம் போயிட்டு இருக்கு. இது வந்து செலிபிரிட்டின்னு இல்லைங்க. நார்மலாக ஒரு பொண்ணு ஒரு பையனை கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா பொண்ணு வந்து பையனை விட அழகாக இருக்காங்க அப்படின்னா பையனுக்கு அதிகமாக சொத்து இருக்கும். பொண்ணு சுமாராக இருந்து பையன் அழகாக இருக்காங்க அப்படின்னா பொண்ணுக்கு நிறையா சொத்து இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். எனக்கும் அதே கியூரியாசிட்டி வந்து இருந்தது. அந்த கியூரியாசிட்டியில் செக் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நிக்கோலை அவர்களுடைய சொத்து மதிப்பு அஸ் பர் the report வந்து பார்த்தீங்கன்னா 80 கோடி சம்திங் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்க்கும்போது நம்ம ஊர்லலாம் பணக்காரங்க இருப்பாங்கல்ல, ஒரு ரிச்சுக்கு மேலே ஒன்று இருப்பாங்கல்ல, அந்த கேட்டகரி தானே தவிர இவங்க சொல்கிற மாதிரி பல்லாயிரம் கோடி சொத்து, இந்த கல்யாணத்தில் பல்லாயிரம் கோடி வந்து கைமாறிடுச்சு அப்படின்றதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்தது. நீங்கள் வரலட்சுமின்னு எடுத்துக்கிட்டீங்களாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 30க்கு மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ கூட ஹனுமான் சொல்லிட்டு தெலுங்குல ஒரு ஹிட்டான மூவியில் ஒரு சிஸ்டர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துக்கு மட்டும் அவங்களுக்கு 1 கோடி சம்பளம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இவங்க நீங்கள் வரலட்சுமி அவர்களுடைய சொத்து மதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க மட்டுமே ஒரு 20 கோடி சம்திங் இருக்கும். அதுக்கப்புறம் சரத்குமாருடைய சொத்து மதிப்பையும் சேர்க்கும் போது இவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு ஈக்குவலாக இருக்கக்கூடிய சொத்து மதிப்பு தான். ஏஜ் வைஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, நிக்கோலை அவர்களுக்கு 42 வயசு, வரலட்சுமி அவர்களுக்கு 39 வயசு. அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போயிருச்சு. அதுக்கப்புறம் குடும்பத்தில் பேசி அவங்க வந்து திருமணம் வந்து பண்ணுறாங்க. 30 கோடி கல்யாண செலவுக்கு மட்டும், 40 கோடி சாப்பாட்டுக்கு மட்டும் அப்படின்லாம் போயிட்டு இருக்கே. சரி, கியூரியாசிட்டியில் எவ்வளோதான் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபேக்ட் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது அப்போ தான் உண்மையே புரிஞ்சு. நிறைய பேர் கல்யாணமே முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் கல்யாணம் வந்து ஜூலை 10ஆம் தேதி தாய்லாந்தில் இருக்கக்கூடிய கிராபி ஐலாண்டில் தான் வந்து நடக்குது. சரிங்களா? ஸோ எக்ஸாக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதான்னு தெரில. ஸோ அந்த ஐலாண்டில் வந்து நடக்குது. ஸோ அங்கே செலவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 45,000 ரூபாய் அங்கே ஒரு ரூமுக்கு ஆகக்கூடிய செலவுன்னு சொல்கிறாங்க இவங்க திருமணம் பண்ணக்கூடிய அந்த இடத்துல. ஸோ 150 பேரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இதுக்கு நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் ஒரு 67 லட்ச ரூபாய் கிட்ட வருது. ஸோ இதுதான் அவங்களுடைய திருமண ஃபங்க்ஷன். இதற்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தோம்னாலும் ஜூன் 30ஆம் தேதி மெகந்தி ஃபங்க்ஷன் அவங்க வீட்டில் நடந்திருக்கு. ஜூலை 1ஆம் தேதி சங்கீத் வந்து தாஜ் கோரமண்டலில் நடந்திருக்கு. ஜூலை 3ஆம் தேதி ரிசப்ஷனில் லீலா பேலஸில் நடந்திருக்கு. ஸோ ஒரு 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 ஹை லெவல் வெட்டிங் அப்படின்னா இப்போ தாஜ் கோரமண்டலில் வந்து ஒரு பிளேட் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு பிளேட் வந்து 3500 ரூபாய். ஸோ சங்கீத்துக்கு வந்து சரத்குமார் அவர்கள் இன்வைட் பண்ண இன்ஃபர்மேஷன் அந்த ஹோட்டலில் விசாரிக்கும் போது ஒரு 300 பேர் வந்திருக்கிறதாக தெரியுது. சரிங்களா? இதே மாதிரி லீலா பேலஸில் ஃபுட்டு ஒரு பிளேட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த கியூரியாசிட்டி இருக்கும், அவ்வளோ பெரிய ஹோட்டலில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பிளேட் வந்து 3500 ரூபாய். 1800 பேரை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் 3000 பேர்கிட்ட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன். ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவாயிருக்கும் அப்படின்றது உங்களாலே ரஃபாக கால்குலேட் பண்ண முடியும். இது இப்போ மட்டும் இல்லைங்க, இப்போ வரலட்சுமி நிக்கோலைக்காக மட்டும் நான் இந்த வீடியோ வந்து பண்ணலை. இது ஃபகத் ஃபாசில் நஸ்ரியா போய் நடந்துச்சு. நஸ்ரியா இவ்வளோ அழகாக இருக்காங்க, இவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க, ஏன் வந்து ஒரு வழுக்கத்திலே கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசிசம் பண்ணது, ட்ரால் பண்ணப்பட்டது, கமெண்ட்ஸ்லையும் சரி வீடியோவும் சரி ஏகப்பட்டது வந்துட்டு தான் இருந்தது. இன்னைக்கு ஃபகத் ஃபாசில் மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடப்பாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பிரியா அட்லி எடுத்துக்கோங்க, கருப்பு வெள்ளையா இருக்காங்க, டிகாஷன் மில்க் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இவர் டேரக்டர் அப்படின்றதுனால கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் பிரியாவும் அட்லியும் லவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிரியா வந்து அட்லியை விட அவங்களுடைய செல்வாக்கு வந்து அதிகமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க லவ்வின் காரணமாக கல்யாணம் பண்ணிட்டாங்க. நான் ரீசெண்டாக ஜவான் ஆடியோ லான்ச்சை பார்த்து இந்த இவர் அட்லி வந்து அவருடைய ஒய்ஃபை எப்படி பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. சே, நம்மளும் இன்னும் நல்லா பார்த்துருந்துருக்கணும் ப்ரெக்னன்சி டைம்லன்னு தோணுச்சு. ஏன்னா அந்த ஜவான் ஆடியோ லான்ச்சில் பேசியிருப்பாரு, என்னுடைய சக்ஸஸ்க்கு காரணம் பிரியா, நீ மட்டும்தான், I love you, I bow you அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அதுலேயே வந்து 8 வருஷமாக எங்களுக்கு குழந்தை இல்லை. நாங்கள் லாஸ் ஏஞ்சல்ஸ் போயிருந்தோம். லாஸ் ஏஞ்சல்ஸ் போயிருக்கும் போது பிரியாவுக்கு உடம்பு சரியில்லை. பிரியாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போகும்போது we are pregnant அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் ஷாருக் கானுக்கு ஃபோன் பண்ணேன், இப்படி சொல்கிறாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏன்னா ரொம்ப வருடங்கள் கழித்து ப்ரெக்னென்ட் ஆனதுனால 90 நாளைக்கு இந்த இடத்த விட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸில் தான் இருக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஷாருக் அவர்கிட்ட கேட்கும்போது ஷாருக் வந்து நீங்கள் முடிச்சுட்டு வாங்க, ரொம்ப நாள் கழிச்சு பேபி வந்திருக்கு, இதுதான் முக்கியம், 3 மாதம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொன்னார். நான் இதை என் ஒய்ஃப் கிட்ட சொல்லும் போது என் ஒய்ஃப் பிரியா சொன்னாங்க, இல்லை இல்லை நீ போயிட்டு வா, நானாவது இந்த குழந்தைய வந்து 10 மாதத்தில் இறக்கி வச்சிருவேன், ஆனால் நீ 3 வருஷமாக இந்த ஸ்கிரிப்டை வந்து சுமந்துட்டு இருக்க, அதனால நீ படம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷூட்டிங் என்னை அனுப்பி வச்சாங்க. அனுப்பி வச்சது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஹார்ட் பீட் 8 வருஷம் கழித்து வரக்கூடிய என்னுடைய குழந்தைய நான் ஃபோனில் தான் கேட்டேன். ஏன்னா என் ஒய்ஃப் வந்து ஷார்ட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நான் அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க. என்னுடைய இந்த சக்ஸஸ்க்கு நீ ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் பிரியா அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய எல்லா டஃப் டைம்லேயும் நீ தான் இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபை லவ்வோடு அவர் ஸ்டேஜில் வந்து பேசும்போது இந்த கப்புலையாடா அவ்வளோ திட்டினாங்க, கருப்பு வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. இது செலிபிரிட்டிஸ் மட்டும் நடக்கிறது கிடையாதுங்க. ஒரு கல்யாண வீட்டில் உட்காந்து பேசும்போது எப்படியெல்லாம் பேசப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கே டவுட் வருங்க. நான் ஒல்லியாக இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் ஒய்ஃப் என்னை விட பிரிட்டியாக இருந்தாங்க அந்த டைமில். ஒல்லியாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்னை எவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, அது என் காதுபடையே விழுந்துச்சு. தொப்பையாக இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணக்கூடாதாங்க, ஒல்லியாக இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணக்கூடாதா, வழுக்கத்தலையாக இருந்தால் கல்யாணம் பண்ணக்கூடாதா? இப்படி பசங்க எல்லாருக்குமே ஒரு கேள்விகள் இருக்க தான் செய்யும். பொண்ணுங்க சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கருப்பாக இருந்தால், குண்டாக இருந்தால், பல்லு எத்துப்பல்லாக இருந்தால், மூக்கு புடப்பாக இருந்தால் அந்த பொண்ணு கல்யாணமே பண்ணக்கூடாதா? ஸோ இந்த மாதிரி மணப்பெண்ணையும் மணமாப்பிளையும் பார்த்து அங்கே உட்காந்து பேசும்போது எனக்கு இந்த கேள்வியெல்லாம் தோணும். இந்த கேள்வியெல்லாம் ஒரு நாள் வந்து நம்ம ஒரு வீடியோவில் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தால் இந்த வரலட்சுமி நிக்கோலை அவர்களை பற்றி மேரேஜுக்கு முன்னாடியே இப்படி கிரிட்டிசிசம்லாம் வரும்போது ஏன் இந்த வீடியோ பண்ணக்கூடாது? கண்ணியமான முறையில் இந்த சென்சிட்டிவான டாப்பிக்கை ஏன் சென்சிபிளாக பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பண்ணேன். ஒரு தவிர உருவத்தை பார்த்து இவர் இப்படி தான் இருப்பார், இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ணுறது சரியா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்தது. பலாப்பழத்தை பார்க்கும்போது வெளியே சொர சொரன்னு தான் இருக்கும், ஆனால் பலாப்பழத்துக்கு உள்ளே சாஃப்டாக இருக்கும். ஆப்பிள் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஆப்பிள்குள்ளேயும் உள்மனசுக்குள்ளே இருக்கிற மாதிரி கருப்பான விஷம் தரக்கூடிய விதைகளும் இருக்கலாம். அப்போ ஒருத்தவங்களுடைய உருவத்தை மட்டும் வைத்து எப்படி ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக இந்த வீடியோ மூலிமா சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் சொன்னேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? நான் பேசுனதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் வந்து என்னை சரி பண்ணுங்கள். இல்லை நான் பேசுனதில் இந்த விஷயம் சரியாக இருந்தால் அதையும் கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.